விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். நீங்க சீமான் 8% வச்சு எடுத்ததை பிடிக்காதவங்க ஊடகத்துல விஜய் சீமான்னு பேசுவீங்க, அது ஏட்டு சொரக்காதான். ஸோ விஜய் தொடர்பான அந்த கம்பேரிசன் எல்லாமே சீமானுக்கு தான் லாபம். விஜயால 214 தொகுதி கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பெல்லாம் அபின்ஷியோ வாய்டு. 214 கேண்டிடேட் போட்ட முறை தான் நீ உனக்கு என்ன ஆதரவுன்னு கருத்து கணிக்க முடியும். அதுக்கே தகுதி இல்லாதவரை வச்சு கருத்து கணிக்கிறது வந்து சீமானுக்கு பல நிரூபித்த சீமானுக்கு எதிராக வன்மத்தில் செயல்படக்கூடிய ஒரு செயலாட்டு சீமானுக்கு செல்வாக்கு தான் அதில் கூடும். விஜய் தொடர்பான நிகழ்வுகள் எதிர்காலத்திலும் விஜய் சீமான் கம்பாரிசன் மக்கள் மத்தியில் சீமானை உயர்த்தும், சீமானை பெரிய லீடராக காட்டும். எப்படி கமல் சீமான் கம்பாரிசன் சீமானை உயர்த்திச்சோ அதே மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானை உயர்த்தும். விஜய் மக்கள் பார்த்துக்கிட மாட்டாங்க. சீமான் 4 தடவை தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டுட்டாரு, 2 தடவை 214 போட்டுட்டாரு, 2 தடவை 39 போட்டுட்டாரு. இந்த தடவை 214 கேண்டிடேட்டை ஏழிப்பாடு will catch the பிளேன்னு ரொம்ப சிம்பிளாக போறாரு. விஜய் 214 சொன்னதே மோசடி. முதல்ல போடக்கூடிய திறமை இல்லை, கமல்ஹாசன் அளவு கெப்பாசிட்டி இல்லாதனால்தான் 39 போட முடியல. கமல்ஹாசன் போட்ட எம்பி கேண்டிடேட் அளவுக்கு இன்னைக்கு விஜய் கிட்ட ஒரு 10 தொகுதி எம்பி தொகுதி கேண்டிடேட் சொல்லுங்க பார்ப்போம். போட்டுக்கிட முடியாதவரை சீமான் கூட கம்பேர் பண்றதும் வேஸ்ட்டு. அதே போல சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, ஏபிசிடி எதிர்ப்படி தெளிவா நிற்கிறாரு. இவர் காங்கிரஸ் வராதான்னு ஆசைப்படுறாரு, இவர் எடப்பாடி கூப்பிட மாட்டாரான்னு கொடநாடு கொலையை பற்றி பேசாம இருக்கிறாரு. அப்போ இவரை எப்படி சீமான் கூட கம்பேர் பண்ண முடியும்?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழகம் முழுக்க நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இப்போ அதில் வந்து நாம் தமிழர் கட்சியினர் இந்த போராட்டத்தை குறிப்பிட்டு பல்வேறு இடங்களில் தவெகவினர் போலீஸை பார்த்து பயந்து ஓடினதாக இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே இது போராட்டம் என்ன அப்படின்னு சரியா சொல்ல தெரியாம ஊடகங்களை திணறியதாக இருக்கட்டும், இதெல்லாம் குறிப்பிட்டு இதுதான் உங்க கட்சியினுடைய நிலைமை பாருங்க, எங்க கூட நீங்க போட்டிக்கு வரலாமாங்கிற மாதிரி பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இந்த போக்கு வந்து எந்த அளவுக்கு நாம் தமிழருக்கு சாதகமா இருக்கும்?
அண்ணாமலையே ரொம்ப தெளிவாக ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு நீங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுத்தீங்க, இதற்கு எதிராக அவங்க இதில் சில மாற்றங்கள் செய்யறதுக்கு நீங்கள் என்ன சஜஷன் கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ பொறுப்பான ஒரு கட்சின்னா ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு இதை கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அப்போ அண்ணாமலையே மொத்த அடி அடிச்சிட்டாரு. அப்போ பொறுப்பற்ற கட்சி. ரெண்டாவது, நீங்கள் போராடுறீங்க, ஓகே, இதை எதிர்த்து உங்கள் உணர்வை காட்டுறீங்க, அதை நான் வரவேற்கிறேன். போராட்டமும் பல இடங்களில் நடந்ததாட்டு தான் எனக்கு தகவல் வருது. நான் எதுவும் கரெக்டாக பேசிடுவேன்.
நிச்சயமா.
இப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு பல இடங்களில் போராட்டம் நடந்த, ராணிப்பேட்டை அரக்கோணத்துலலாம் போராட்டம் நடந்ததாட்ட தகவல்கள் தான் எனக்கு வருது. கன்னியாகுமரியில் கூட போராட்டம் நடந்ததாட்டு தான் RS Rajan சொல்கிறான். போராடுறது உங்கள் உரிமை. இந்த போராட்டம் வந்து நீங்கள் முஸ்லீம் சமுதாயம் மக்கள் மத்தியில் நிற்கணும்னு காட்டுறீங்க. இதிலே முஸ்லீம் சமுதாயத்துக்கே லாபம் இருக்குங்கிறதும் பாஜகவோட ஒரு கருத்து. முஸ்லீம் இதில் வந்து முழுக்க அந்த ட்ரிபிள் டலாக் மாதிரி முழுக்க எல்லா முஸ்லீம்களுக்குமே இது எதிரானதில்லை. இந்த வக்ஃப் போர்டு சொத்தை வச்சு அராஜகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, இந்த அபகரிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க எண்ணம் கொண்ட முஸ்லீம்களுக்கு தான் இது பாதிப்பே தவிர ஏழை எளிய முஸ்லீம்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய இதுதான் வக்ஃபு சொத்துக்களை ஒரு ரீவாம் பண்ணுறதுங்கிறது இந்த கருத்து. பட் தமிழ்நாட்டில் இதை GK Vasan party தவிர, பாஜகவையும் GK வாசனையும் தவிர அனைவரும் எதுக்குறாங்க. அதில் விஜய் எதுக்குறாரு. விஜய் அவருக்கு உரிமை. இது பீஸ்ட் படத்தில் முஸ்லீம்கள் சாபம் போட்டாங்க, எங்கள் ஆதரவில் வளர்ந்துக்கிட்டு எங்களுக்கு எதிராகவே பண்ணுறீங்களா, நீ வழங்கவே மாட்டாங்கிற மாதிரி எல்லாம் சாபம் போட்டாங்க. அப்போ உங்களுக்கு முஸ்லீம் சமுதாயம் வந்து உங்களுக்கு எதிராக அந்த சாபத்தை போட்டதுனால அவங்க படத்தை பார்க்க மாட்டாங்களோங்கிற எண்ண ஓட்டத்தில் நீங்கள் வந்து சிஏ எதிர்ப்புங்கிற ஒரு இதைத்தான் 2024 மக்களவை இதில் கூட நீங்கள் சொன்னீங்க. அப்போ சிஏ எதிர்ப்புன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு அர்த்தம். இந்த வக்ஃபு எதிர்ப்புன்னா என்ன அர்த்தம்? திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு அர்த்தம். திமுகவுக்கு தான் அந்த ஓட்டு போகும். திமுக மட்டும்தான் கன்சிஸ்டண்டாக பாஜக கூட தொடர்பு இல்லாமல், அதாவது அரசியல் ரீதியான தொடர்பு இல்லாமல், தேர்தல் உறவு இல்லாமல் தெளிவாக போகிறாங்க. காங்கிரஸ் அவங்க கூட இருக்கனால இந்த இதை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அந்த ஓட்டு வந்து திமுக அணிக்கு தான் போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காங்கிரஸ் உங்க கூட வந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்களே. பல நிரூபிக்காத காங்கிரஸ் உங்களை சுக்குக்கும் மதிக்க மாட்டான். அவன் ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு தான் போவாப்புல. உங்கள் பலம் என்னன்னே தெரியாது. 4%, 5% இல்லை 214 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சுட்டீங்களாங்கிறது கேள்விக்குறியான ஒரு லெவலில் நீங்கள் இருக்கிறீங்க. அடுத்தால நீங்கள் விடுதலை சிறுத்தைகளும் இதே கொள்கையில் இருக்கிறீங்க. விடுதலை சிறுத்தைகளும் இதே கொள்கையில் இருக்கிறாங்க. அவங்களும் ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு அது கொள்கையோடு அதில் தான் இருக்காங்க. உங்ககிட்ட வரப்போகிறதில்ல. அப்போ நீங்கள் இந்த போராட்டம் நடத்துறது அல்டிமேட்டாக திமுக அணியை பலப்படுத்தக்கூடிய ஒரு இஷ்யூவை ஹைலைட் பண்ணி விடுறீங்க. அவர் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போட போகிறாங்கிறாரு. மக்கள் இதில் எதிர்த்தாரு, சுப்ரீம் கோர்ட் வர போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த இஷ்யூவில் காங்கிரஸ் வந்து போலரைசேஷன் பண்ண பார்க்குறாங்கன்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. காங்கிரஸ் ஸ்டாலின் கூட தான் இருக்காப்புல, உங்க கூட வரப்போகிறதில்ல. ஸோ அல்டிமேட்டாக விஜய்க்கு அரசியலுங்கிறது அண்ணாமலை சொன்ன மாதிரி ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் ஒரு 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 அப்ஜெக்ஷன் எதையும் கொடுக்காம, அல்லது ஒரு கரெக்ஷன்ஸ் எதையும் கொடுக்காம, ஒரு சஜஷன்ஸ் எதையும் கொடுக்காம தெளிவாக வந்து நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இந்த இஷ்யூவில் நீங்கள் எல்லாரும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஓட்டு போடுங்கன்னு ஒரு பப்ளிசிட்டி அரசியலை பண்ணுறீங்க. தவெகவுக்கு இதில் எந்த நன்மையும் வரப்போகிறதில்ல. அதனால் அந்த தொண்டர்கள் வந்து போராடாமலே போயிருக்கலாம். நீங்கள் ஜேபிசியில் ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு ஒன்று கொடுக்காம என்னத்துக்கு போராட்டத்தை போட்டு எங்களை தொல்லைப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். போராடினவங்க போலீஸ் கைதுனோடனே ஓடி இருக்காங்க. அது அப்படித்தான் ஒரு புதிய கட்சியில் உள்ளவங்க அந்த மாதிரி தான் செயல்படுவாங்க. அதை naam tamilar வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாப்புல. இதை நான் திரும்ப திரும்ப சொன்னேன்.
விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் சீமான் 8% வச்சு எடுத்ததை பிடிக்காதவங்க ஊடகத்தில் விஜய் சீமான்னு பேசுவீங்க. அது ஏட்டு சுரக்காதான், கதைக்கு உதவாது. அது செய்தி அரசியல் தான். அந்த செய்தி அரசியல் வந்து கதைக்கு உதவாதுன்னு சொன்னேன். செயலுக்கு நீங்கள் வரலாம், வர்றது ஒரு நல்ல இஷ்யூவில் செயலுக்கு வந்திருக்கலாம். இந்த இஷ்யூக்குள்ள செயலுக்குள்ளே வந்தது திமுக காங்கிரஸுக்கு தான் இது லாபம். செயலுக்கு வந்த நீங்கள் சரியான செயல்பாடு இல்லாதவங்கிறதும் சீமானுக்கு தான் லாபம். ஸோ விஜய் தொடர்பான அந்த கம்பேரிசன் எல்லாமே சீமானுக்கு தான் லாபம். விஜயால் 214 தொகுதி கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பெல்லாம் அபின்ஷியோ வாய்டு. 214 கேண்டிடேட் போட்ட முறை தான் நீ உனக்கு என்ன ஆதரவுன்னு கருத்து கணிக்க முடியும். அதுக்கே தகுதி இல்லாதவரை வச்சு கருத்து கணிக்கிறது வந்து சீமானுக்கு பலன் நிரூபித்த சீமானுக்கு எதிராக வன்மத்தில் செயல்படக்கூடிய ஒரு செயலாட்டு சீமானுக்கு செல்வாக்கு தான் அதில் கூடும். அந்த வகையில் விஜய் தொடர்பான நிகழ்வுகள் எதிர்காலத்திலும் விஜய் சீமான் கம்பாரிசன் மக்கள் மத்தியில் சீமானை உயர்த்தும், சீமானை பெரிய லீடராக காட்டும். எப்படி கமல் சீமான் கம்பாரிசன் சீமானை உயர்த்திச்சோ அதே மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானை உயர்த்தும். ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலையும் விஜய் நிற்காததும் சீமான் கள அரசியல் பண்றாரு, விஜய் செய்தி அரசியல் விளம்பர அரசியல் பண்றாருன்னு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்காதான் நான் பார்க்குறேன்.
சார், இது இப்போ வந்து விஜய் சீமான் கம்பாரிசன் வந்து சீமான் அவர்களுக்கு பெரிய அளவில் பலனளிக்குன்னு சொல்றீங்க. இப்போ களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நான் தான் எதிரின்னு சொல்லிட்டு தான் விஜயும் சொல்றாரு, சீமான் அவர்களும் அந்த ஒரு ஸ்டாண்டை தான் எடுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரே ஸ்டாண்டை வந்து இப்படி எடுக்கும்போது மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க? விஜய் எப்படி பார்ப்பாங்க, சீமான் எப்படி பார்ப்பாங்க?
விஜய் மக்கள் பார்த்துக்கிட மாட்டாங்க. சீமான் 4 தடவை தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டுட்டாரு, 2 தடவை 214 போட்டுட்டாரு, 2 தடவை 39 போட்டுட்டாரு. இந்த தடவை 214 கேண்டிடேட்டை ஏழிப்பாடு will catch the பிளேன்னு ரொம்ப சிம்பிளாக போறாரு. விஜய் 214 சொன்னதே மோசடி. முதல்ல போடக்கூடிய திறமை இல்லை, கமல்ஹாசன் அளவு கெப்பாசிட்டி இல்லாதனால தான் 39 போட முடியல. கமல்ஹாசன் போட்ட எம்பி கேண்டிடேட் அளவுக்கு இன்னைக்கு விஜய் கிட்ட ஒரு 10 தொகுதி எம்பி தொகுதி கேண்டிடேட் சொல்லுங்க பார்ப்போம். கமல்ஹாசன் எம்பி தொகுதி கேண்டிடேட் போட்ட வெயிட்ல விஜய்க்கு 10 தொகுதி எம்பி கேண்டிடேட் சொல்லுங்க பார்ப்போம், போட்டுக்கிட மாட்டார். அப்போ போட்டுக்கிட முடியாதவரை சீமான் கூட கம்பேர் பண்றதும் வேஸ்ட்டு. அதே போல சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, ஏபிசிடி எதிர்ப்படி தெளிவா நிற்கிறாரு. இவர் காங்கிரஸ் வராதான்னு ஆசைப்படுறாரு, இவர் எடப்பாடி கூப்பிட மாட்டாரான்னு கொடநாடு கொலையை பற்றி பேசாம இருக்கிறாரு. அப்போ இவரை எப்படி சீமான் கூட கம்பேர் பண்ண முடியும்? சும்மா விளம்பர அரசியல், செய்தி அரசியல், காகித புலி அரசியல், ஜான் ஆரோக்கியசாமியும் இவங்களும் பண்ணக்கூடிய அரசியல். நீங்க ஸ்ட்ராங்கா வந்து 214 நான் கேண்டிடேட் போட போறேன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்லுங்க, அதை செய்து காட்டுங்க. அப்போ போட்டுட்டாங்கிறத நான் பாராட்டிட்டு போவேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் கிடையாது. நீங்க இப்போ பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான், கருத்து கணிப்பு அதெல்லாம் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான். நீங்க வந்து செலெக்ஷனுக்கே வர மாட்டீங்களே, நீங்க லீக் ஆட்டத்தில் செலெக்ஷனே ஆக மாட்டீங்களே. 214 போட்டால் தானே செலக்ட் ஆக முடியும். 214 போடுறதுக்கே தகுதியற்றவங்க, 39 போடுறதுக்கு தகுதியற்றவங்க எங்கே 214 போட போறீங்க? அது மட்டுமல்ல, அப்படி 214 போட்டு பண்ணக்கூடிய அரசியலை நீங்க பண்ணலையே. சீமான் வந்து ஏபிசிடின்னு ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே ஏற்று நிற்கிறாருன்னா 214 போட்டவர் போடுவார், 4 பேரையும் ஏற்று நிற்பார், 4 பேரையும் ஏற்று நின்று கள அரசியல் பண்றாரு, களத்துக்குள்ள நின்று மேலே எழும்பி வருவாருங்கிறது வெளிப்படையாக தெரியுது. நீங்க எடப்பாடியை பாதிக்கக்கூடிய எதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. கீழ்பாதி மங்கலத்தில் ஆலய நுழைவை பற்றி நீங்கள் பேசலையா? பறையர் சமூகத்துக்கு ஆலய நுழைவை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடியவங்களாம் இதுக்கு எதிராக இருக்கவங்களா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க இதுக்கு எதிராக உள்ள உணர்வு கொண்டவங்களாட்டு இருக்காங்க. இவர் விழுப்புரம் எம்பி ரவிக்குமாரே அதை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அப்போ நீங்கள் அதில் பேசாமல் இருக்கிறீங்கன்னா எடப்பாடி கூட கூட்டணி சீட்டு கிடைக்காதான்னு பார்க்குறீங்க. உங்களை எப்படி டிவிகே வர்சஸ் டிஎம்கேல கொண்டு வர முடியும்? ஸ்டாலின் வர்சஸ் seeman, seeman நிரூபிச்சுட்டு இருக்காரு, ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க அதுக்குள்ள இல்லை, சும்மா ஒரு போலியாட்டு பிஜேபி ஆப்ஷன் எடப்பாடி ஓப்பன் பண்ணதுனால நீங்க வந்து ஒரு போலியான கருத்து கணிப்புகளை போட்டுக்கிட்டு இந்த வேலையை பண்றீங்க. உண்மையிலே உங்களுக்கு அதுல நாட்டமும் கிடையாது, உங்களுக்கு 214 போடக்கூடிய சக்தியும் கிடையாது. நீங்க 214 போடக்கூடிய அளவுக்கு இஷ்யூஸ் எடுக்கல.
ஓகே சார், அது நீங்கள் ரொம்ப தெளிவாக.
நீங்க வந்து எடப்பாடியே டோ பண்றீங்க. seeman பஞ்சம நிலம் மீட் பண்ணி கேட்டாருன்னா அது வந்து எடப்பாடி ஆதரவாளர் கையில் அந்த நிலங்கள் இருக்குது, பல இடங்கள்ல திமுக காரங்க கிட்டே இருக்குது. அப்போ அதை வந்து காங்கிரஸ்காரங்கிட்டே இருக்கு, மற்ற கட்சிக்காரங்கிட்ட இருக்கு. அதை நீங்க எடுக்கலைன்னா எடப்பாடி லைனை டோ பண்றீங்க. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விஷயத்துல seeman பறையருக்கும் தேவேந்திர வேளாளுக்கு 5% உயர்த்தணும்னு சொன்னா நீங்க அதுல பேசாம இருக்கிறீங்கன்னா எடப்பாடி கூட அலையன்ஸுக்கு நீங்க குறி வச்சு நகர்றீங்க. ஸோ இதுதான் உங்களோட நிலைப்பாடு. நாளைக்கு எடப்பாடி உங்களை திராட்டில் விட்டுட்டாருன்னா அப்போ வந்து நீங்க 214 முயற்சி பண்ணுவீங்க. அப்பவும் உங்களுக்கு கேண்டிடேட் கிடைப்பானாங்கிறது பெரிய ஒரு கெர்குலேன் டாஸ்க் தான் அது உங்களுக்கு.
சார், இப்போ விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் நிலைப்பாடே வந்து கிட்டத்தட்ட டிஎம்கேக்கு எதிராக தனித்து நிற்பதற்கு அவர் பொசிஷன் பண்ணிக்கல, அந்த அரசியல் நிலைப்பாடே அவர் பல பிரச்சனைகளை மௌனம் காக்குறான்னு சொல்றீங்க. இப்போ வந்து ஒருவேளை அதிமுக கூட அவர்கள் போறதுக்கு தான் திட்டமிடுறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும், இப்போ அதிமுக பிஜேபி கூட அலையன்ஸ் வைக்கிற மாதிரியான ஒரு போக்கில் இருக்காங்கன்னா, இவர் வந்து களத்தில் பிஜேபி எதிர்த்து சில அரசியல் பண்றாருன்னா இது எப்படி சார் கடைசியில் ஃபைனலைஸ் ஆகும்? ஏன்னா அவர்களும் பெரிய நாட்டம் காட்டல விஜய் மேல, விஜய் அவர்களும் தனித்து நிற்கிறதுக்கு நாட்டம் இல்லாமல் அதிமுக கூட போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இது எங்க தான் போய் முடியும்? விஜய் கிட்ட தான் ஆப்ஷன் இருக்கு,
அதான் விஜய் வந்து குழப்பத்தில் கொண்டு விட்டுட்டாங்க, குழம்பி போய் இருக்கிறாரு. 214 கேண்டிடேட் இல்லை, தனிச்சு நிற்க முடியாது.
தனிச்சும் நிற்க முடியாது.
இது தேவையா உங்களுக்கு? சும்மா இது 12 கோடி ரூபா கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணி இது தேவையா? ஒரு வேளையில் இந்த 12 கோடி ரூபா செலவு ஜனநாயகம் படத்துக்கு வசூலாக வந்தால் இந்த 12 உங்களுக்கு நஷ்டம் இல்லை. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் வந்துட்டா உங்களுக்கு இது நஷ்டம் இல்லை.
அந்த ஸ்டண்ட்டுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இவரால் இந்த
அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது படம் வந்து பார்த்த தான் தெரியும். அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஆகி இந்த 12 கோடியால் உங்களுக்கு ஒரு 100 கோடி ரூபா வசூல் கூட வந்துட்டுன்னா, அப்படா 12ல் 100 கோடி போச்சுன்னா 100 கோடி வசூல் வந்துன்னா அங்கங்கே போய் போக உங்களுக்குள்ள ரேட்டாட்டே அது ஒரு பெரிய ரேட்டு வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு இது 12 இன்வெஸ்ட் பண்ணி 100 கோடி வசூலை உயர்த்திட்டோம்னா பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, சினிமா பிஸ்னஸுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு லாபம் தானே ஆயிரும். அது ஜனநாயகம் படத்துக்கு வசூல் தான் அதை சொல்லணும். நம்ம யாரோட தொழில் சம்பந்தமாக யாரையும் இதை பற்றி கூட்டி குறைச்சி சொல்ல போகிறதில்ல. இப்போ ஏப்ரலில் அஜித் படம் வரனால ஹாலிடே டைமு, அது நல்ல வசூல் வரும்.
அது ஏப்ரல் 14 ஹாலிடே டைம் வசூல் வரும்.
குட் பேட் அக்லி அந்த படம்.
அப்போ யாருனாலும் அது விஜய் படம் வந்தாலும் வசூல் வரும். அது அதில் போட்டி ஆயிட்டு இல்லையா? வாரிசு விசுவாசத்தில் போட்டி இல்லாமல் தனியாக வந்தால் வாரிசு துணிவு அது போட்டி ஆயிட்டு.
ஆமாம், துணிவு, வாரிசு துணிவு.
இது போட்டி இல்லாமல் வந்தால் நல்லா வசூல் வரும் விஜய்க்குன்னு, இது அஜித்துக்கு நல்ல வசூல் வரும், விஜய்க்கும் நல்ல வசூல் கிடைக்கும். இந்த பரபரப்பும் இந்த இதுவும் 12 கோடி செலவும் படத்துக்கு ஒரு வசூலை கூட்டிச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு லாபம் தான். அரசியலுக்கு நீங்கள் இல்லை. ஏன்னா அரசியலுக்கு வேற. அரசியலுக்குன்னா நீங்கள் கொடநாடு கொலையை பற்றியே பேசாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எடப்பாடி கூட கூட்டணிக்காக போறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பத்தில் சீமான் அவர்கள் கூடயுமே இருக்கலாங்கிற மாதிரி விஜய் தரப்புல இருந்து திட்டமிட்டதெல்லாம் சொல்லப்படுது. அப்போ அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருந்திருப்பாங்க? இப்போ சீமான் அவர்கள் கூட இருந்து கிட்டத்தட்ட பல சீட்டுகளை வாங்கி நிற்கலான்ற மாதிரி திட்டமிட்டிருப்பாங்களா, இல்லை அப்பத்துலேருந்தே இந்த மாதிரி அதிமுக கூட போகணுன்ற ஒரு கணக்கில் தான் இருந்திருப்பாங்களா? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் மேலேயோ சாஃப்ட் கார்னர் வச்சு தான் அவங்க பயணிச்சதா செய்திகள்லாம் வருது இல்லையா சார்?
அதாவது 2.5 வருஷம் சீமான் சீஃப் மினிஸ்டர், 2.5 வருஷம் விஜய் சீஃப் மினிஸ்டர்னு பேசப்பட்டதாட்டும், இல்லை அண்ணா நம்ம எடப்பாடி கூட போவோம்னு பேசப்பட்டதாட்டும்
ஓ, சேர்த்து சீமானை கூட்டு போயிடலாம்னு பிளான் பண்ணாங்களா?
பேசப்பட்டது. அப்போ சீமானே இல்லை தம்பி நீ 5 வருஷம் சிஎம்மா இருந்துக்கப்பா, நீ இது பண்ணிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நீ 5 வருஷம் நீயே இருந்துக்க, எதுக்கு 2.5 2.5ன்னு சீமான் சொன்னதாட்டும். அப்புறம் வந்து நான் தனிச்சு தான்பா நிற்பேன், புலி தனியாக தான்பா வேட்டைக்கு போகும், நாய் தான் 4 நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்காக போகணுன்னு டைரக்டாட்டே ஒரு ஹிட் பண்ணது.
சமீபத்தில் டைரக்டாகவே சொல்லிட்டாங்க.
டைரக்டர் சொன்ன இந்த வார்த்தையை நைசிட்டியோட விஜய்கிட்ட சொன்னதாட்டு தகவல். ஸோ அதை வச்சு தான் நான் என்ன பார்க்குறேன்னா, விஜய்க்கு தனிச்சு போட்டியிடறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எடப்பாடிக்கிட்ட take it or leave it offer கொடுத்தாலும் போயிடுவார். இப்போ எடப்பாடி இது கொஞ்சம் விஜயை கவனிச்சிக்க வேண்டிய விஷயம்.
ம்
அமித்ஷா பார்த்தது காரணம், அவர் கூட்டணி இல்லாமல் முபாராக்கோட ததிகுணத்துவம் தனித்துவம் தனியே தன்னன் தனியேன்னு பரிதாபமாக இருந்தார். நாம சொன்ன மாதிரி 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்களோட கூட்டணிக்கு வராதுன்னு 24 சொல்லி அடித்தோம்ல, அந்த மாதிரி வந்துடுவாரோங்கிற நிலைமை உருவானதும் டக்குன்னு அமித்ஷா பார்த்ததுல பாமகவுக்கு பார்கெனிங் அடிச்சிட்டாரு. பாஜக காட்டி தானே பார்கெனிங் பண்ணணும்.
ம்
செங்கோட்டையனுக்கு பொலிட்டிக்ஸ் அடிச்சிட்டாரு. பாஜக நம்பி தானே என்கிட்ட வரீங்க. அண்ணாமலை அடிச்சிட்டாரு. என்டிஏ வச்சு தானே என்ன இது பண்றீங்க. விஜய் அடிச்சிட்டாரு.
ம் ம் ம்
விஜய் அடிச்சிட்டார். பலன் நிரூபிக்காத நீங்க நத்திங்க, ஜானகி சிவாஜி மாதிரி ஆயிடும். ரவீந்திரன் சாமி சொல்றான்ல, உங்களை சேர்த்தா ஜானகி சிவாஜி மாதிரி ஆகி நானும் தெருவில் வந்துடுவேன், நீங்களும் காலி ஆயிடுவீங்க. அதோட பலம் நிரூபித்த பாஜக கூடயே நான் போயிடுறேன்னு ஒரு ஆப்ஷனை காட்டி ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி எல்லாத்துக்குமே ஆப்படிச்சுட்டு போயிட்டார்.
சார், அப்போ இந்த இபிஎஸோட மூவ் வந்து ஒரு நல்ல மூவ்னு சொல்றீங்களா நீங்க இந்த இடத்துல?
கண்டிப்பாக அந்த 4 பேரையும் மட்டம் தட்டதுக்கு, இந்த 4 பேருக்கு இம்பார்ட்டன்ஸை குறைக்கிறதுக்கு தான் அந்த மூவ் பண்ணார்.
ம் ம்
அதில் இந்த 4 பேரும் எப்படி திருப்பி வந்து அவருக்கு இம்பார்ட்டன்ஸை குறைக்க போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் ஒரு போலி சர்வேயை போட்டு அது பார்த்துக்கிட்டாரு.
ம்
அதெல்லாம் நிற்காது. அரசியல் ரீதியாக அதை என்ன முடிவெடுத்து கொடநாடு கொலை அடிச்சிட்டாருன்னா அது நிற்கும்.
ம் ம் ம்
கொடநாடு கொலை வழக்கை ஏன் ஸ்டாலின் இன்னும் குற்றவாளிகளை கைது பண்ணலை அந்த மாதிரி கேட்டுட்டாருன்னா அது நிற்கும். ஸோ இந்த நாளும் வந்து இந்த நாலு பேருக்கும் எதிரான மாஸ்டர் ஸ்ட்ரோக் இது. சீமானை பாதிக்காது. சீமான் தனிச்சு நிற்கிறாரு.
ஆமாம்.
கொடநாடு, தூத்துக்குடி, அதிமுக ஊழல், பொள்ளாச்சியை பற்றி பேசி திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வார்த்தைகளில் சீமான் நிற்கிறாரு. ஸோ அவரை பாதிக்காது, ஸ்டாலினை பாதிக்காது. ஸ்டாலின் இன்டாக்டாக இருக்குது. வெற்றி பெற்ற அணி வெற்றி பெற்றதோட தொடரும்னு சொல்லும்போது திமுக அணியை உடைக்க முடியாதுங்கிற இதில் எடப்பாடி கொடுத்த ஒப்புதல் மார்க் மூலம். பட் இந்த நாலு பேரையும் இம்பார்ட்டன்ஸையும் அது பாதிக்கும். ஸோ எடப்பாடி சமர்த்தர், ராஜதந்திரி, மாற்றம் இல்லை.
ம் ம்
இந்த நாலு பேரும் இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறத வர நாட்களில் பார்ப்போம்.
சார், நீங்கள் வந்து விஜய் அவர்கள் குறித்தும் தவெக குறித்தும் அரசியல் களத்தில் பல விமர்சனங்களை வைத்தாலும் நீங்களே சொல்லக்கூடிய விஷயங்கிறது அவர்கள் இதில் தனித்து நின்று தங்களை பொசிஷன் பண்ணிக்கிட்டு ஒரு வாக்கு வங்கி நிரூபித்து காட்டினாங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் தவெகவுக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகலான்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட பேட்டிகளை பேசியிருக்கோம். அப்படி ஒரு வேளை தனித்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு கூட வேட்பாளர்கள் இப்போ போடுறது கஷ்டம்னு சொல்றீங்க.
கஷ்டம், 214 கஷ்டம்.
இல்லை, இன்னும் டைம் இருக்கு இல்லைங்களா, அதனால கேட்குறேன்.
டைம் இருக்குன்னா அவன் வந்து அதிமுக கூட்டணி வரும், நம்ம எம்எல்ஏ ஆயிரலாம்னு நினைச்சான். தனிச்சுன்னு சொன்னா நாங்கள் இல்லைன்னு எல்லாரும் சொல்றான்.
ஓ
தனிச்சுன்னா நாங்கள் செலவழிக்க மாட்டாங்க, நாங்கள் நிற்க மாட்டாங்க, அப்படி கண்டும் பானா பட்டும் படாமல் போயிடும்னு சொல்கிறான்.
ஓ
களத்தில் அதை தான் சொல்கிறாங்க. நம்ம களத்தில் நம்ம தம்பி கண்ணன் போன்றவங்களாம் களத்தில் உள்ளவங்கள்ட்ட ஆய்வு பண்ணி சொல்லும்போது தனிச்சுன்னா செலவழிச்சு வேஸ்ட்டுங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனிச்சு நின்னா கூட 39 பேர் பணம் செலவழிச்சாலும் அந்த 39 பேரும் அசம்பிளியில் கேண்டிடேட் ஆயிடுவான்,
ஒரு பிராண்ட் வேல்யூவாச்சும் கிடைக்கும் உங்களுக்கு.
கிடைக்கும், கேண்டிடேட் ஆயிடுவான். இப்போ 214 பேர் தனிச்சு நின்று அடுத்தோட பார்லிமெண்ட்ல எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், என்ன கிடைக்கும்? அந்த பணத்தை மண்ணில் தூக்கி போட்ட பணம் மாதிரி வியாபாரம் தான்.
ம்
விஜயே 12 கோடி ரூபா கொடுத்து ஜனநாயகம் படத்தோட வசூலுக்கு வியாபாரம் பண்றாருன்னு சொன்னா கேடர்ஸ் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா வியாபாரம் பண்ணிடுவான். எப்படியும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஓட்டை வச்சு சட்டமன்றத்தில் 39 பேருக்கும் ஒரு 40 சீட்டாவது வாங்கி தந்துடுவார். நம்ம ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு எடுத்துட்டோம்னா 40 சீட்டாக கிடைக்கும்னு நம்பி அதில் செலவழிப்பான். 50 எடுக்கானோ 1 எடுக்கானோ 25 எடுக்கானோ அது ரெண்டாவது விஷயம். நம்பி செலவழிப்பான். 1.5க்கு மேலே எடுக்கானோ என்னவோ அது கிடைச்ச ஓட்டை நம்ம வந்து சீட்டாக கன்வெர்ட் பண்ண முடியும் அசம்பிளின்னு.
பெட்டர்
இப்போ அசம்பிளியில் ஓட்டு எடுத்து பார்லிமெண்ட்டில் எத்தனை பேருக்கு சான்ஸ் கிடைக்கும், என்ன சான்ஸ் கிடைக்கும், என்ன அலைன்ஸ் இவர் போவார்? அப்போ இந்த பணம் வேஸ்ட்டு தானே.
நிச்சயமா.
அவன் வேஸ்ட் பண்ண மாட்டான். விஜய வியாபாரத்துக்கு 12 கோடி கொடுத்துருக்காருன்னா நம்ம ஏன் லாபம் இல்லாமல் பண்ண நம்மளோட லட்சங்களை மண்ணில் தூக்கி போடணும்னு தான் நினைப்பேன். யாரும் செலவு பண்ண மாட்டான். இதுதான் யதார்த்த அரசியல். இதுதான் நான் சொன்னேன், பார்லிமெண்ட்டுக்கே வாங்கன்னு சகாதேவ் மாதிரி சொன்னேன்.
ம்
இப்போ புரியுதா ரவீந்திரன் துரைசாமி யாருன்னு?
இல்லை, கட்சியை இப்போ ஆரம்பிச்சிருக்க கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஒன்று அப்போ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்கள் களத்தில் வந்துடணுன்றதை நீங்கள் கருத்துறீங்க.
தெளிவாக தான் நம்ம சொல்கிறோம். 12 கோடி ரூபா அவர் கொடுத்துருக்காருன்னா நஷ்டப்படுறது கொடுக்கல, ஜனநாயகம் படத்துக்குள்ள மார்க்கெட்டிங் தான் அதை கொடுத்துருக்காரு.
ஓகே,
அதே மாதிரி இவங்களும் வியாபாரத்துக்கு தான் அனுப்பாங்களே தவிர இவங்களா காசு போட மாட்டாங்க. அவர் வியாபாரம் பண்ணுறாருன்னு தெரியும். சீமான் அதை தான் சொல்கிறாரு. நான் புரட்சியாளர், புரட்சி அரசியல் இருக்கிறேன், நீ வியாபாரி, வியாபாரி கூட்டணிக்காக வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கேன்னு.
அது நேரடியாக விஜய் அட்டாக் பண்ணுறதா சார்?
விஜய் அட்டாக் பண்ணாதான் நான் தனிச்சு நிற்கிறேன் புரட்சிக்காரன், நீ வியாபாரம் பண்ற, நான் வியாபாரம்னு தான் சொல்றேன், விஜய் தான் வியாபாரம்னு சொல்றேன். நீ கொடநாடை பற்றியும் பொள்ளாச்சியை பற்றியும் தூத்துக்குடியை பற்றியும் இதையும் பற்றி சொல்லிட்டீங்கன்னா நீ வியாபாரம் வரலன்னு சொல்லிடலாம். அல்லது வியாபாரம் படுத்துறோம்னு நினைச்சு வியாபாரம் முடியாதுன்னு நினைச்சு கடைசியா வர்றீங்களோ என்னவோ தெரியாது.
நிச்சயமா பல்வேறு தகவல் வந்து பகிர்ந்து கொண்டு சார், குறிப்பாக சீமான் அவர்களுடைய அரசியல் குறித்தும் தவெக பயணித்து வரக்கூடிய அந்த அரசியல் பாதை குறித்தும் பல்வேறு பார்வைகளை தெளிவாக மக்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.